மூடர்களையும் முடவர்களையும் தன்னுடைய பேச்சால் எழுத்தால் தலைநிமிர வைத்த மாபெரும் சித்தருக்கெல்லாம் சித்தர் எங்கள் அண்ணா. ஆதரவற்றோரையும் அபலை பெண்களையும் தன்னுடைய சிந்தனையால் தமிழால் ஆளுமைகளாக மாற்றி காண்பித்த வரலாற்று நாயகன் எங்கள் அண்ணா. தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் வாசிப்பு வாசிப்பு, எழுத்து எழுத்து, பேச்சு பேச்சு, உழைப்பு உழைப்பு என்று தன் உடலால் அறுபது வயதை கூட எட்டாத பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தன்னுடைய பேரறிவால் பேராற்றலால் இன்றும் என்றும் உலகை ஆண்டு கொண்டிருக்கின்ற மொழி காப்பாளர் எங்கள் அண்ணா. தந்தை பெரியார் அவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி மனமகிழ்ந்து பாராட்டுகிறார். யாராவது ஒருவர் இப்படி செய்ய முடியுமா? இப்படி ஆட்சி செய்ய முடியுமா? யாராலும் சாதித்திருக்க முடியாது. அது அண்ணாதுரையால் மட்டுமே தான் சாதித்திருக்க முடியும். இந்த உலகில் எத்தனையோ மன்னர்கள் எவ்வளோ பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. குறிப்பாக இந்திய ஒன்றியத்தில் சேர சோழ பாண்டியர்களாக இருக்கட்டும், இல்லை பிற மன்னர்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னாடி வந்து முகலாயர்களாக இருக்கட்டும், அதற்கு பின்னாடி வெள்ளையர்கள் ஆட்சி காலமாக இருக்கட்டும், அதற்கு பின்னாடி சுதந்திரத்திற்கு பின்னாடி வடநாட்டவர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், யாராவது ஒருவர் ஜாதி வேண்டாம், மதம் வேண்டாம், கடவுள் வேண்டாம் இப்படி அறிவித்து விட்டு ஆட்சி செய்ய முடியுமா? இதே புத்தன் வீதியெல்லாம் பேசியிருக்கிறார். புத்தனாலும் முடியவில்லை. நானும் வீதியெல்லாம் பேசியிருக்கிறேன், என்னாலும் முடியவில்லை. ஆனால் அண்ணா அதை சாதித்து காண்பித்தார். அதுதான் அண்ணாதுரை அப்படின்னு மனமகிழ்ந்து தந்தை பெரியார் அவர்கள் பாராட்ட பாராட்டினார். அது மட்டுமா, அன்றைய காலகட்டத்தில் இந்தியா முழுமைக்கும் அனைத்து மாநிலங்களிலுமே மும்மொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்பட்டது. இது ஒன்றிய அரசுக்கு பயந்து கொண்டு. ஆனால் ஆளுமையுடன் ஆண்மையுடன் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருமொழி கொள்கை கடைபிடிக்கப்படும் என்று சட்டம் இயற்றி காண்பித்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அதேபோல் தாய் தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்து அதையும் சட்டமாக்கி நிரூபித்து காட்டியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, சீர்திருத்த திருமணங்கள் செல்லும் என்று சட்டம் இயற்றி காண்பித்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். ஊமைகளையும் பேச வைத்த உலக அதிசயம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அனைவரையும் அன்புடன் தம்பி தம்பி என்று அனைவருக்கும் அண்ணனாகி மன்னனாகி இன்று உலகம் முழுக்க நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை நித்தமும் வாசிப்போம், நித்தமும் அவர் புகழ் பாடுவோம், அவர் வழி நடப்போம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா புகழ் வாழ்க வாழ்க வாழ்க.